ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நான் எறா பிரியாணி செய்ய போகிறேங்க. அதுக்கு தேவையான பொருள் என்ன நான் அப்படியே சொல்கிறேங்க. இப்போ வந்து ஒரு நூறு எம்எல் எண்ணெய் ஆட் பண்ணிட்டேங்க. எண்ணெய் சூடாகட்டும், அதுக்குள்ளே பார்த்துடலாங்க. ஹோல் கரம் மசாலா நான் எடுத்து வச்சுக்கிறேன். கருப்பு ஏலக்காய், அனாசிப்பூ, லவங்கம், ஏலக்காய், அன்னாசி மொக்கு, பட்டை, பிரிஞ்சி இலை, கொஞ்சோண்டு சோம்பு, அப்புறம் வந்து கல்பாசி, ஜாபத்திரி ஜாபத்திரி எடுத்து வச்சுக்கிறேன். லெமன் ஜூஸ், மூணு தக்காளி மூணு தக்காளி பதினோரு பச்சை மிளகா, நாலு வெங்காயம், ஒரு கப்பு தயிர், இஞ்சி பூண்டு விழுது, கொத்தமல்லி சி கொத்தமல்லி புதினா ஆட் பண்ணி வச்சுக்கிறேங்க. அப்படியே ஒரு கப்பு ரைஸ் ஊற வச்சுட்டேங்க, சீரக சம்பா ரைஸ். அப்புறம் முக்கால் அரை கிலோ எறா. இப்போ வாங்க எப்படி செய்யறது போய் பார்க்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சான்னு பார்ப்போங்க. போட்டுடலாம். இப்போ கொஞ்சம் நல்லா பொரியட்டோங்க. பொரிஞ்ச அப்புறம் வெங்காயம் ஆட் பண்ணிடலாம். வெங்காயம் போட்டுக்கோங்க. அரை கிலோ இறாக்கு முக்கால் கிலோ அரிசி போட்டிருக்குறோங்க. இது நல்லா பொன்னிறமாக வதக்கிடுவோம். வதக்கிட்ட அப்புறம் நான் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேங்க. பச்சை மிளகா போட்டாச்சுங்க. இப்போ வந்து நான் பிரியாணி மசாலா, பாய் வீட்டு பிரியாணி ம மசாலா நான் செஞ்சுருக்குறேங்க. நான் அது வந்து அந்த வீடியோ வந்து உங்களுக்கு கூடிய சீக்கிரம் நான் போட்டுறேங்க. இப்போ தக்காளி போடும்போது அந்த மசாலா எப்படி ஆட் பண்ணுறது உங்களுக்கு அப்படியும் கா எப்படி ஆட் பண்ணுறது உங்களுக்கு காமிக்கிறேங்க. இப்போது இஞ்சி பூண்டு விழுது போட்டுடலாங்க. நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்குறேங்க. ரெண்டு ரெண்டரை ஸ்பூன். இது வதக்கிட்ட அப்புறம் தக்காளி ஆட் பண்ணிடுவாங்க. தக்காளி போடும்போது அந்த மசாலா போடுவேங்க நான். கொஞ்சம் நல்லா வதங்கிட்டும். பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு தக்காளி ஆட் பண்ணுவாங்க. தக்காளி ஆட் ஆட் பண்ணிடலாங்க. இந்த நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு one year before one year அப்போது கேட்டிருந்தாங்க, சொல்லியிருந்தாங்க இந்த மாதிரி எறா பிரியாணி செஞ்சு போடுங்கன்ட்டு. எனக்கு இங்கே வந்து எறா அவ்வளோவா கிடைக்காதுங்க. இன்றைக்கி பை லக் எறா கிடச்சிது. அதனால் வந்து பிரியாணி செஞ்சேன். அப்படியும் அந்த சப்ஸ்கிரைபருக்காக நான் இந்த பிரியாணியும் ஆட் செஞ்சு காட்டுறேங்க. தக்காளி வதங்கிட்டோங்க. இப்போ வந்து அந்த பிரியாணி மசாலா ஆட் பண்ணுவோம். கொஞ்சம் வதங்கிட்டு இருக்கோம். முக்கால் பதம் வதங்கி வதங்கிட்ட உடனே பிரியாணி மசாலா போடலாங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட், நான் அரைச்ச பிரியாணி மசாலா இப்போ வந்து ஒரு ஸ்பூன் நான் போடுறேன். ஒன்று ஒரு கால் ஸ்பூன், ஒன்றே கால் ஸ்பூன் போட்டிருக்கோங்க.
இப்போ வாசனை வர வரைக்கும் கொஞ்சம் வதக்கிட்டு அதுக்கப்புறமா மிளகாத்தூள் ஆட் பண்ணுவாங்க. புதினா இப்போ அப்படியே வந்து கொஞ்சம் புதினா போட்டுறேங்க. ஒரு கைப்பிடி புதினா போட்டுறேன் நான். ஒரு கைப்பிடி போட்டாச்சுங்க. அதுவும் வதங்கட்டும். பிரியாணியாக மசாலா நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுடலாங்க. ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் போட்டுட்டேங்க. அப்புறம் தனியாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. எனக்கு வந்து தனியாவும் மிளகாவும் அரைச்சது இருக்குது, அதுதான் நான் ஒரு ஸ்பூன் போட போகிறேங்க. தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டாச்சு. ஒரு ஸ்பூன் போட்டாச்சுங்க. அவ்வளோதான். இப்போ அதை நல்லா வதக்கிட்டு எறா லெமன் நல்லா போடலாங்க. இதோ கேர்டு போட்டுடலாங்க. அப்படியே தயிர் ஒரு கப் போட்டாச்சு. வந்து நல்லா இது பண்ணிட்டோங்க. உப்பு போடணுங்க. உப்பு கொஞ்சமாக இப்போ போடுறாங்க ஒரு ஸ்பூனு. அப்புறம் தேவைக்கு பார்த்துட்டு போட்டுடலாங்க. இப்போ இறா ஆட் பண்ணிடுவாங்க. இறா ஆட் பண்ணியாச்சுங்க. இப்போ நல்லா வதக்குவோம். முக்கால் கிலோ அரிசிக்கு ஒரு லிட்டர் தண்ணிங்க. இப்போது இறா வதக்கிடுச்சு. போய் தண்ணி ஆட் பண்ணிடுவோம். ரெண்டு, மூணு, நாலு நாலு டம்ளர் ஆட் பண்ணியிருக்கிறேங்க. ரெண்டு டம்ளர் நான் அரிசியில் ஊற வச்சுட்டேன். மொத்தம் வந்து ஏழு டம்ளர் ஊற்றணுங்க. அப்புறம் நம்ம பார்த்துக்கிட்டு நான் ஆட் பண்ணிக்கிறேங்க. கொஞ்சம் கொதிக்கிட்டோம். கொதி வந்தோடனே அரிசி போட்டுடுவாங்க. இப்போது தட்டு போட்டு மூடி வச்சுருவாங்க. தண்ணி நல்லா இறாவோடு நல்லா கொதிச்சிட்டுங்க. இப்போ வந்து அரிசி போட்டுருவோம். அரிசி போட்டாச்சு. உப்பு காரம்னா பார்த்துக்கலாங்க. கொஞ்சம் கத் இப்போ வந்து லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிவிடுவாங்க. சீல் ஊஞ்சிருச்சு. கொஞ்சம் கொத்தமல்லி புதினா போட்டு தட்டு போட்டு மூடிடலாங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடிடலாங்க. உப்பு காரம்னா எனக்கு கரெக்டாக இருக்குது. நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு தேவையானது பார்த்து போட்டுக்கோங்க. பாருங்கள், தண்ணி நல்லா ஈவனாக வந்துச்சு. இப்போ வந்து தம் போட்டுடலாங்க.
அதற்கேலே
ம் வந்து நான் சவாலை தூக்கி வச்சிடலாங்க.
இப்போ வந்து தம் போட்டுடலாம். வந்து தம் போட்டாச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்ப்போங்க, வெந்திருக்கா எப்படி இருக்குன்றது. நல்லா சூப்பராக வந்துருக்கு. கிளறி விடுவோம். ஓ, சூப்பராக உதிரி உதிரியாக வந்திருக்குங்க. நல்லா உதிரி உதிரியாக வந்துடுச்சு. இப்போ வந்து த கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுட்டு அடுப்பு அணு அணைச்சிடலாங்க. சர்வ் பண்ணும்போது காட்டுறாங்க. ஓப்பன் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சர்வ் பண்ணிட்டேன். பாருங்கள், இந்த வீடியோ எப்படி இருக்குன்றது எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் எங்கள் சேனலை பார்க்கலன்னா இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா உங்கள் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. See you, bye. Next video பார்ப்பாங்க.